இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரே பரபரப்பு. மூணு நாள் முன்னாடி சேப்பாக்கம் கிரவுண்ட்ல மேட்ச், உள்ள போறவங்க அதிர்ச்சி. வாசலே நில்லு நில்லு, நிப்பாட்டு நிப்பாட்டு. வழக்கமா நம்ம காவல்துறை நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம பையன் உழைச்சி களைச்சு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்படி ஒளிஞ்சு நின்னு பட்டாரு உள்ள போய் நிறுத்து நிறுத்து அப்படின்னு நிறுத்தி ஊது ஊதும்பாங்க. நாம என்ன நாதஸ்வர வித்வானா, பெரிய பாயும் புலி டிடெக்டிவ் இவரு. நல்லா பாத்தீங்கன்னா அப்படி ஒளிஞ்சிருப்பாரு, நிறுத்தி ஊத சொல்லி. சேப்பாக்கம் கிரவுண்டு வாசல்ல நின்னு முழு பரிசோதனை, செக்கப். என்னது, விசில் இருந்தா பறிமுதலாம். அட பாவிகளா, திருவள்ளூர் முழுக்க கஞ்சாவா பறிமுதல் பண்ண துப்பு இல்ல உனக்கு, போதை பொருளை பறிமுதல் துப்பு இல்ல. பாரு அந்த சிஸ்டர் என்னமா கையில விசில வச்சுக்கிட்டு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா தோழர், நல்ல வேளை நமக்கு விசில் சின்னம் கொடுத்தாங்க, பறிமுதல் பண்ணிட்டானுங்க. சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு போறதுக்கு நமக்கு கிரிக்கெட் பேட் சின்னம் கொடுத்திருந்தா பேட்டை கொடு, பால கொடு, அம்பையரை கொடு. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரிங்க, அந்த கட்சியை சார்ந்தவர்கள் காலையில கண்விழிக்கும் போது அந்த தெருவை சுத்தம் செய்யும் தூய்மை தேவதை காலையில் எடுத்து ஊதுகிற அந்த சங்காரத்தின் பேர் தான் விசில், ஏழைகளின் சின்னம். எந்த கட்சியை சேர்ந்தவரா இருக்கட்டும், ஏன் நம்ம ஊருக்காரரு எங்க மீது மிகுந்த பாசம் வச்சு ரெண்டு நாளா எங்க மேல அன்பு மழை பொழிகிற நம்ம ஊர் எம்எல்ஏ எங்க அண்ணன் ராஜேந்திரனா இருக்கட்டும், அவங்க வீட்டிலேயே காலையில நீங்க சாப்பாடு சமைக்கும் போது அவங்க வீட்டு கிச்சன்ல, திமுக வீட்டு கிச்சன்ல குக்கர்ல வரும் ஒரு சத்தம், தாய்மார்களின் சின்னம். எந்த கட்சியா இருக்கட்டுங்க, அந்த வீட்டு குட்டி குழந்தைகிட்ட போய் கேளுங்க. அதான் தலைவரே சொன்னார்ல, எல்லாத்தையும் அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள்? அம்மா Vijay ன்னு சொல்லு, அம்மா Vijay ன்னு சொல்லு, அம்மா Vijay ன்னு சொல்லு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் சின்னம். ஒண்ணுமே பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுக்க சென்று சேர்ந்து விட்ட சின்னம் இது. கொள்கை ஒரு பக்கம், கூட்டம் ஒரு பக்கம், வெற்றியின் குறியீடாக இருக்கக்கூடிய என்னுடைய வெற்றி தலைவர் இன்னொரு பக்கம். இந்த மூன்று பேரையும் கொண்டு போய் சேர்த்த அருமையான சின்னங்க இந்த விசில். இதை சேப்பாக்கம் கிரவுண்ட்ல நின்று தனிப்படை போட்டு, ஏன் இந்த போலீஸ்க்கெல்லாம் நல்ல வேலையே இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்து வந்து விசில் இருக்கா விசில் இருக்கா விசில் எல்லாம் செக் பண்ணி வாக்கில சொல்லிப்பாங்க, ஹலோ சார், சேப்பாக்கத்துல இருந்து பேசுறோம் சார், விசில் சின்னதை புடிச்சோம் சார். ஏன் சேப்பாக்கத்துல விசில் ஊதுனா சேப்பாக்கம் சேகுவராக்கு ஏன் ஜுரம் வருது தெரியுமா தெரியாதா? சேப்பாக்கத்துல சேகுவரா இருக்காரு தெரியுமா? நல்ல வேளை பிடல் காஸ்ட்ரோ செத்து போயிட்டார். இதெல்லாம் கேட்காம எல்லாத்தையும் புடுங்கிட்டீங்களே. உள்ள போன என்னுடைய அன்பு தம்பிங்க கை இருக்க கையால ஒரு விசில் அடிப்பா பாருங்க.
இப்ப இல்ல, இங்க இல்ல, நேத்து தலைவர் சொன்னது போல யாரு வந்தாலும் சரி, ஆயிரம் கொடுத்தாலும் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் ஏன் ஐயாயிரமே கொடுத்தாலும் வாங்கி உள்ள வச்சுட்டு அவன் காதுல செவுல்லையே விசில ஊதி அனுப்புங்க. ஐயாயிரம் ரூபா யார் வீட்டு காசை யார் தர்றது? நம்ம காசு, எங்க வீட்டு காசு. ஏன் இருபத்தெட்டு மாசமா தரல? ஏன் இத்தனை நாளா தரல? ஏன் பீகார்ல தந்தப்ப மட்டும் ஐயோ அம்மான்னு வயித்துல வாயில அடிச்சுக்கிட்டீங்க, ஏன் இப்ப மட்டும் தந்தீங்க? தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒவ்வொரு கருத்து கணிப்புலயும் நம்பர் ஏற ஏற பயம் வருதா? அந்த பயம் இருக்கணும். ஒரு அரசாங்கத்தை, ஒரு முதலமைச்சரை அவருடைய வேலையை செய்ய வைக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தங்க தளபதி தலைவர் மாதிரி ஒரு மனுஷன் வர்றங்க அரசியலுக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.